அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் நடைபெற ஆதிபராசக்தி வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்பது மேலை நாட்டு பழமொழியாக பார்க்கப்படுகிறது. சிலர் எவ்வளவு முயன்றாலும் திருமணம் நிகழ காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. இவ்வாறு காத்திருக்கும் ஆண்களும் பெண்களும் ஏராளமானவர்கள். இவர்களுக்கு திருமணம் நடக்க வேண்டுமென்றால் எந்த கடவுளை எப்படி வழிபட வேண்டும் என நினைத்து கொள்ளுங்கள். மாங்கல்ய தாரணத்தை தரும் அன்னை ஆதிபராசக்தி இரு சக்தியாய் இயங்குகிறார்கள். அதாவது அன்னை காமாட்சியாகவும் துர்க்கை அம்மனாகவும் விளங்குகிறார்கள். இவ்விருவருள் அன்னை காமாட்சியை முறைப்படி வழிபட்டாலும் திருமணம் வாய்க்கப்பெறும். துர்க்கை அம்மனை முறைப்படி வழிபட்டாலும் மாங்கல்ய தாரமும் நிகழும். முதலில் காமாட்சி அம்மனை வழிபடும் முறைகளை பற்றி பார்க்கலாம். கரிநாள், அஷ்டமி, நவமி திதிகள் ஆகியன இல்லாத நல்ல ஒரு ஆடி நாளாகவும் வளர்பிறை நாளாகவும் உறவினர் இறந்த திதி இல்லாத நாளாகவும் வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் கிழமையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு வாரத்தின் ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். அன்று காலையிலேயே சுத்தபத்தமாக நீராடி நடு வீட்டில் அல்லது பூஜை அறையில் காமாட்சி விளக்கேற்றி காமாட்சி அம்மன் ஸ்தோத்திரங்களை சொல்லி வணங்க வேண்டும். வணங்கிய பிறகு காமாட்சி அம்மனுக்கு வேண்டி அர்ச்சனை பொருட்களால் மஞ்சள், குங்குமம், ஊதுபத்தி, தேங்காய் பழம், எலுமிச்சம், மல்லிகை மலர் அனைத்தையும் வைத்து சாற்ற வேண்டும். ஆகியவற்றையும் ஒரு கிண்ணத்தில் நெய்யும் எடுத்துக்கொண்டு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வர வேண்டும். காமாட்சி அம்மன் கோவிலில் இல்லையெனில் சிவபெருமான் கோவிலில் உள்ள அம்மன் சன்னதிக்கு சென்று வழிபட வேண்டும். சன்னதிக்கு சென்று ஜென்ம நட்சத்திரத்தையோ பெயரையோ சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனை பொருட்களோடு இருக்கும் எலுமிச்சம்பழத்தையும் அம்மன் பாதத்தில் வைத்துவிட சொல்ல வேண்டும். அவ்வாறு சொன்ன அதாவது முன்பு சொன்ன அந்த நெய்யை கொண்டு அம்மன் அருகில் உள்ள விளக்கில் ஊற்றி சொல்ல வேண்டும். அர்ச்சனை ஆராதனை முடிந்து வணங்கிவிட்டு அம்மன் சன்னதியை மும்முறை வலம் வர வேண்டும். பிறகு சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். நவகிரக சன்னதிக்கு சென்று நவகிரகங்களை 9 முறை சுற்றி வந்து கற்பூர ஆராதனை செய்து வணங்க வேண்டும். சிறிது நேரம் கோவில் அமர்ந்துவிட்டு எழுந்து அம்மன் சன்னதிக்கு சென்று முன்பு அம்மன் பாதத்தில் வைக்கப்பட்டுள்ள எலுமிச்சம் பழங்களுள் ஒன்றை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு கோவிலில் இருந்து வேறு எங்கும் செல்லாமல் நேராக வீட்டிற்கு செல்ல வேண்டும். வீட்டில் பூஜை அறையில் அவரது விளக்கேற்றி அவர் அருகே அந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து விட வேண்டும். அன்று ஒரு வேளை உணவுடன் விரதம் இருக்க வேண்டும். மாலையில் குத்து விளக்கினாலும் காமாட்சி விளக்கிலும் நெய்விற்று ஏற்றி எலுமிச்சம்பழத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். எலுமிச்சம்பழத்திற்கு விளக்குகளுக்கும் விநாயகருக்கும் மலர்களை சாத்த வேண்டும். முதலில் விநாயகப் பெருமானை வணங்கிவிட்ட பிறகு குத்துவிளக்கு பூஜை ஸ்தோத்திரம், காமாட்சி அம்மன் ஸ்தோத்திரம், ஆதிபராசக்தி வழிபாடு ஆகியவற்றை சொல்லி விளக்குகளுக்கும் எலுமிச்சம்பழத்திற்கும் மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நிவேதனமாக கற்கண்டு கலந்த பால் மட்டும் இருந்தால் போதும். பூஜை முடிந்த பிறகு தீப தூப ஆராதனை காட்டிவிட்டு வணங்க வேண்டும். கல்கண்டு கலந்த பாலை பிரசாதமாக கொடுத்து பிறருக்கு தந்துவிட்டு தாமும் உட்கொள்ளலாம். இந்த குத்து விளக்கு பூஜை செய்தால் நல்ல குடும்பங்கள் அமையும், குலம் தழைக்கும். அஷ்டலட்சுமியில் அன்னை பராசக்தியின் எல்லா அம்சமான தேவதைகளும் அருள் புரிவார்கள். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. இதனை எவ்வளவு முறை முயன்றாலும் திருமணம் நிகழ காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. இவ்வாறு காத்திருக்கும் ஆண்களும் பெண்களும் ஆடி மாதத்தில் அன்னை ஆதிபராசக்தியை முறைப்படி வணங்கி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். மாங்கல்ய தாரணத்தை தரும் அன்னை ஆதிபராசக்தி இரு சக்தியாக விளங்குகிறார்கள். காமாட்சி தேவியாகவும் துர்க்கை அம்மனாகவும் செயல்படுகிறார்கள். இவ்விரு அன்னையும் காமாட்சி அம்மனையும் மற்றும் துர்க்கை அம்மனையும் வழிபட்டு வர மாங்கல்ய தாரம் கண்டிப்பாக நிகழும். முதலில் காமாட்சி அம்மனையும் அடுத்ததாக துர்க்கை அம்மனையும் வழிபட்டு வாருங்கள். முக்கியமாக கரிநாள், அஷ்டமி நவமி திதிகள் ஆகியன இல்லாத ஒரு தினமாகவும், வளர்பிறை ஆடி மாத நாளாகவும், உறவினர் இறந்த திதி இல்லாத நாளாகவும் வாரத்தில் ஏதாவது ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்து கொண்டு செயல்பட வேண்டும். அன்று அதிகாலையிலே நீராடி சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு இந்த ஆதிபராசக்தி வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.